தமிழுக்கும் தாய் மண்ணிற்கும் வணக்கம். எனக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து வருகிற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு சாப்பாடுக்கு வந்திருக்கிறோம். Dinemore என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திற்கு. இது ஹோட்டலை விட அற்புதமான ஒரு இடமாக இருக்கும். நான் இன்றைக்கு எட்டு பத்து வருஷங்களுக்கு முதல் போயிருக்கிறேன். அப்போ சப்மரின் மட்டும்தான் அங்கே ஒரு உணவாக இருந்தது. இப்போ வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலாக எத்தனையோ வகையான உணவுகள் இருக்குது. நாங்கள் ரெண்டு வகையான சப்மரினை எடுத்திருக்கிறோம். ஒன்று வந்து டூனா, இன்னொன்று வந்து இறாலில் செய்யப்பட்ட ஒரு சப்மரின். நீண்ட காலத்துக்கு பிறகு பிள்ளைகளுக்கு வந்து வெளியில் ஏதாவது ஒரு விஷயமா வந்தால் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடணும் மாதிரி ஒரு எண்ணம். கன நாள் சாப்பிட்டாச்சு. இப்போ நீங்கள் அன்றைக்கி ராவணான்ற ஒரு ஃபுட் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்துக்கொள்கிற சாப்பாடு இது. ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு நீங்கள் ஆனால் அளவான விலையில் உணவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆறா இப்பொழுது வந்து சாப்பாட்டை மிகவும் சுவைத்து சாப்பிட்றா. ஆறா இப்போ சின்னனாக இருந்ததுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட பழகி இருக்கிறா. அவள் தனக்காக கொஞ்சம் சாப்பாடுகளை சர்வ் பண்ணுவாள். அடுத்ததாக நாங்கள் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் என்ற சாப்பாடு எடுத்திருந்தோம். அதை வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைட்டோட சேர்த்து தந்திருக்காங்க. இது இதுக்கு முதல் நான் சாப்பிட்ட இடம்னு சொன்னால் கில் ஸ்ட்ரீட்டில் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ஒன்றில் சாப்பிட்ருப்போம். அது உண்மையில் டேஸ்டே இல்லை. இது எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்துடலாம். இது நல்ல டேஸ்டாக இருக்குமென்று சொல்லி கணவர் கூறியிருந்தார். முதல்ல நாங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைட்டை சாப்பிடலாம். அதுக்காக அவங்களாலேயே தயாரிக்கப்பட்ட மயோனி சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இப்போ இதில் ஒரு கடி கடிச்சாச்சு. டேஸ்டோ டேஸ்ட், அப்படி ஒரு டேஸ்ட். யாரா சாப்பிட்றத பார்த்தா சாம்பாரும் சோறும் சாப்பிட்டார்கள் மாதிரி இருக்குது சோஸோடு. இன்னும் ஒரு உணவு வகையை எடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் பீஸாக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். பீஸா வந்து சிக்கன் தான். சிக்கனில் எத்தனையோ வகை இருக்குது. நாங்கள் வந்து இது பாபிக்யூ சிக்கன் எடுத்திருந்தோம். பீஸா ஹட்டுக்கே டஃப் கொடுக்க மாதிரியான மிக அழகான பீஸாவாக நிறைய சீஸ் எல்லாம் போட்டு செய்திருக்காங்க. இப்போ நாங்கள் இதை பங்கிட்டு எடுத்துக்கொள்ளலாம். ரைட், ஒரு பீஸ் வந்து இப்போ ஆறாவுக்காக. Wow wow wow, அடுத்ததாக நாங்கள் ஒரு பீஸை எடுக்கலாம். இந்த பீஸை எடுக்க என்ன செய்யும்னா நூல் மாதிரி சீஸ் அப்படியே மாறி இழுபடும். இன்னொன்றை வந்து நாங்கள் அச்சுத நேர பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டு அடுத்ததாக நாங்கள் பெரியாக்கள் சாப்பிடலாம். மிக அற்புதமான இடம், அற்புதமான இசை மெல்லிசா போய் கொண்டு இருக்குது. அதை விட வெளியில் நின்று பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்கிற இந்த அழகான தோற்றம் தெரியாது. உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். எம்சிக்கு பக்கத்தில் இருக்கிற லேனுக்குள்ள மரைன் அந்த பக்கமாக தான் கடற்கரை பக்கமாக இருக்கும். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துட்டோம். நீங்களும் வார நேரம் இந்த அருமையான உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள். கடைசியாக ஒரு மேங்கோ மில்க் ஷேக் அச்சுதனுக்காக. இது சம்மந்தமான கொமெண்ட்ஸை பதிவிட்டு கொள்ளுங்கள்.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.